மேக்கப் செம்மையா இருக்கே. இந்த கம்ப்யூட்டர், ஆஹா, சமையல் ரொம்ப நல்லா வந்திருக்கு, சமையல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. என்னங்க, யாரோ கதவு தட்டுறாங்க பாருங்க, போய் பாருங்க. இதோ பார்க்குறேம்மா, இதோ போறேன், போய் கதவு திறக்கிறேன். அடி, எப்படி ஒரு கேம் முடிச்சாச்சுடா சாமி. செம ஜாயம், செம ஜாயம். ஆ, வாங்க வாங்க, யார் நீங்க?
நாங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
ஆ சரி, உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஆ ஓகே ஓகே, நீங்க உள்ள வாங்க. பையன் ரொம்ப நல்லா இருக்கிறான். சரி, அப்போ நம்ம பொண்ணை பார்த்துருங்க. வாங்க போலாம்.
வாப்பா போகலாம், வாமா போகலாம், சீக்கிரம் வாங்க போகலாம். கூப்பிடுறாருல இவர், வாங்க போகலாம்.
சுமதி, யார் வந்திருக்கிறாங்க பாரு. யாருப்பா இவங்க எல்லாம்? இவங்க நான் உன்னோட அக்காவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கப்பா. ஆமா ஆமா, நான் போய் உங்க அம்மாவுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன், சரியா? நீ போய் ஸ்டூல் இதெல்லாம் போட்டு வை, போ. சரிப்பா சரிப்பா. போட்டு வை. இவங்க வேற வந்துட்டாங்க. என்ன ஒரு வேலை வாங்குவாங்க பாரு வேலை. அஜே. எங்க அக்காக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்களா? டெ. சரி, போட்டாச்சு. வா. வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. சுமதி, உனக்கு என்ன தெரியுமா? யார் வந்திருக்காங்க தெரியுமா? நம்ம பொண்ணை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. என்னங்க சொல்றீங்க? சரி வாங்க போகலாம். ஆ வா வா போலாம். நல்ல ஒரு பையன் இருக்கிறான், நல்ல அழகா இருக்கிறான். நம்ம பொண்ணுக்கு பிடிச்சா பார்க்கலாம். என்ன? அப்புறம் நல்லா இருக்கீங்களா? பொண்ணு எப்படி இருக்கிறா? பையனுக்கு ஃபோட்டோ பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. எப்படி நாங்கள் ஃபோட்டோவே இது பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து பண்ணோம். பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு, அதனால வந்தோம். சரி, பொண்ணு வந்துட்டு இருக்கிறாளா? Okay okay.
இவனுக்கு அவளை தெரியும், அவளுக்கு இவனை தெரியுமான்னு தெரியல. ஆனால் நம்ம பார்க்கலாம். மா, உனக்கு இவளை பிடிச்சிருக்கா? நீ சொல்லு, உன் மனசில் இருக்கிறது எல்லாமே சொல்லு. எனக்கு பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன். ஹாய் கணேஷ், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன். ஏன் கணேஷ் இவ்வளோ கோவமா பேசுகிற? வா, சொல்கிறேன் என்ன விஷயம்னு. நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசலாம் வா. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசிட்டு வரோம். அப்போதான் எனக்குள்ள ஒரு முடிவு வரும். ஓகே, நான் போயிட்டு வரேன். சரி, போயிட்டு வாப்பா. போயிட்டு வாமா. சரி, நான் போகிறேன். பொண்ணை அனுப்பிச்சு வைங்க. ஏன் நீ அவ்வளோ கோவமா பேசின? ஏன்னா நான் உன்னை பார்த்ததுக்கப்புறம் பார்க்காத மாதிரியே போனி பஸ்ஸில். ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? என்ன பாட்டெல்லாம் பாடுற, அசத்தெல்லாம் இருக்கு.
அப்புறம் என்ன, தட்டை மாற்றிக்கலாம். பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சி போச்சு, அப்போ தட்டை மாற்றிடலாம். வாங்க மாற்றிடலாம்.
Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun. Dun, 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 dun.
அப்புறம் தட்டை மாற்றியாச்சு. உங்கள் வீட்டில் கல்யாணமா எங்கள் வீட்டில் கல்யாணமா முடிவு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. உங்கள் வீட்டிலே கல்யாணத்தை வச்சிடலாம். ஓகே, தட்டை மாற்றியாச்சு. ரொம்ப நல்லபடியாக முகூர்த்த நாளோட நம்ம மாற்றிக்கணும்.
ஆமா ஆமா, பையனுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆமா ஆமா.
சரி, நாங்கள் அப்போ கிளம்புறோம்.
ஆ சரி, போயிட்டு வா.
நாங்கள் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு மட்டும் வந்துட்டு போகிறோம்.